எல்லாருக்கும் வணக்கம். நம்ம முகுந்தா ஃபார்ம் தான் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நடவு நட்டு கரெக்டாக 10 நாள் தான் ஆகுது. 2 ஏக்கர் கருப்பு கவுனி, அரை ஏக்கர் இலுப்பு சம்பா, அரை ஏக்கர் வந்து பால் குடவாழை நட்டிருந்தோம். அதில் பால் குடவாழை தண்ணி நின்று வீணாக போயிடுச்சு. இலுப்பு சம்பா ஏதோ இருக்குது. கருப்பு கவுனி கொஞ்சம் பச்சை எடுத்தது இப்போ தான் பாருங்கள். அதுக்குள்ளே என்ன ஆயிடுச்சு, இந்த இலை பேன்னு சொல்லுவோம்ல, அந்த பேன் ஊந்துருச்சுங்க. பேன் ஊந்து அப்படியே ஃபுல்லாக சாப்பிட ஆரம்பிச்சிடுது, சாறு உறிஞ்ச ஆரம்பிச்சிச்சு. இன்னும் ஒரு 5 நாள் ஒரு வாரம் விட்டோன்னா இது பூரா காலி ஆகிடும். நம்ம அதுக்குள்ளே இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தோன்னா, இயற்கை முறையில் வெர்டிசிலியம் லக்கானி அப்படின்றது மருந்துங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு டேங்க் வந்து 10 லிட்டர் 15 லிட்டர் டேங்க்குனா அந்த டேங்க்குக்கு 100 ml அப்படி அடித்தோன்னா இந்த இலை பேனு இது சம்மந்தமான அனைத்து நோய்களும் வந்து சரியாயிடும். அதுதான் அங்கே மருந்து அடிச்சிட்டு இருக்காரு நம்மால். நம்ம முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் தான் பண்ணுறோம். இது வந்து ஒரு திரவம், வெர்டிசிலியம் லக்கானி, இலைப்பேன் மற்றும் இதுக்கெல்லாம் வந்து மருந்து.